Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சாதங்க. ஆறு கப் தண்ணி விட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு அதில் அரை கப் சேர்த்திக்கலாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. பருப்பு இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வெந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகாய் கட் பண்ணினதுங்க, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணினது, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. பூண்டு ஒரு டீஸ்பூன், இஞ்சி அரை டீஸ்பூன் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் முக்கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், பெருங்காயத்தூள் சிறிதளவு சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா. நாம் வேக வச்ச பருப்பை கொஞ்சமாகவும் அதில் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இதை வேக வச்சிடலாங்க. உப்பு தேவையான அளவு. மீதி இருக்கிற பருப்பையும் தண்ணியும் சேர்த்திடலாங்க. இது கூட சாதம் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை, கால் டீஸ்பூன் சீரகத்தூள், எலுமிச்சம்பழத்தை கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாங்க. சாதம் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.